காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
நம்ம எல்லோரும் வந்து ஒரு குரூப்பாக ஒரு டீம் அப் பண்ணி நம்பர்ஸ் வந்து பில்ட் பண்ண போகிறோம்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு ஆப்ஷன் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். டிஸ்கார்டு ஒன்று ஒன்று ஆரம்பிக்க போகிறோம்.
இல்ல, எனக்கு புரியல.
டிஸ்கார்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி வந்து எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய சேனல் அபவுட் டீட்டெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே மோர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே தெரியும். அபவுட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் டிஸ்கார்டு லிங்க்கை. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஒரு டிஸ்கார்டில் ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
டிஸ்கார்டில் நீங்கள் ஆல்ரெடி ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்வைட் வந்து அப்செட் பண்ணி கேட்கும். நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா ஈஸி, அவ்வளோதான். நம்ம இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சில பேசிக் ரூல் தான், நீங்கள் எல்லோரும் படிச்சிட்டிங்கனாலும் தெரியும். நம்ம வந்து டீசெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஃபேக்காக யாரும் வர வேணாங்கிறதுக்காக சின்னதாக சேனலில் சில ரூல்ஸ் மட்டும் போட்டிருக்கிறோம். அது என்னங்கிறதெல்லாம் டீட்டெயில் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் சேட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. மற்ற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே ஜாயின் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷேர் பண்ணலாம். எல்லாருமே ஈஸியாக வந்து பேசிக்கலாம். நம்ம இதை வந்து ஒரு ஒருத்தரும் ஈஸியாக கனெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே வரும்போது என்ன ஆகும்னா இதை பற்றி பேசும்போது எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து புரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்ஸ் எல்லாரும் அங்கே வந்து ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா இதை பற்றின எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.